சென்னையிலிருந்து வரும் அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். நான் தான் உங்கள் பெஸ்ட் லேண்ட் சக்திங்க. ஒரு அருமையான இடம் இப்போ பார்க்கலாம். மக்களின் கருத்து நிலவரம் செழிப்பாக இருக்குது மாதாவரம். இந்த மாதாவரம் ரவுண்டானிலேருந்து ஒரே ரோடுங்க. கரெக்டாக ஒரு 7வது கிலோமீட்டரில் சூப்பரான Cmda approved இடம் பார்க்கலாம். மெட்ரோலாம் பயங்கரமாக வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த பக்கம் போனால் கோயம்பேடு போகலாம், இந்த பக்கம் போனால் ரெடில்ஸ் போகலாம், இப்படி மணலி போகலாம். இந்த ஜங்ஷன்லேருந்து ஒரே ரோடு பெருங்காவூர், அதுதாங்க நம்ம இடம் இருக்கிற ஒரு சூப்பரான Cmda approved உள்ள அருமையான நல்ல இடம். 2000ங்க, 2000 ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் அருமையாக ஒரு சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டாக இடமா நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வாங்காமல் வரமாட்டீங்க, அப்படி தான் இருக்கும். மாதாவரம் ரொம்ப வளர்ச்சி ஆகிட்டு தாங்க இருக்குங்க. மாதாவரத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டரில் நல்ல ஒரு அருமையான ஒரு நல்ல இடம். ரெடில்ஸ் போகலாம், கோயம்பேடு போகலாம், மணலி போகலாம், எல்லா வசதியான ஒரு வாய்ப்பு உள்ள ஒரு நல்ல இடம் தான் இந்த இடம். சென்னையிலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். 2000 ரேட் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுங்க. அருமையாக இருக்கும் இடம். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்குவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய இடமா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு தேவையான இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது direct sale, no commission, no brokerage. நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணால் போதும், நானே வந்து இடம் காட்டுவேன். போகிற வழியில் இருக்கிற வீடுகள் எல்லாமே பங்களா வீடுகளும் எல்லாமே இருக்கும். நல்ல அருமையாக இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இடத்துல இருக்காது சத்தம், இடத்தோட டாக்குமெண்ட் சுத்தம். ஏன்னா கிளியர் டாக்குமெண்ட்டாக இருக்கும். இந்த இடத்துலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் ஒரு பெரிய பஜாரே இருக்குது. பஜாருக்கும் பக்கத்தில் இருக்குது, பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. நீங்கள் வாங்கினா உடனே வீடு கட்டலாம். இன்றைக்கி வந்து தண்ணி நல்லாயிருக்கும், அருமையான தண்ணி, பொல்யூஷன் இல்லாத இடம். ரோடெலாம் பார்த்திங்கன்னா 30 அடி ரோடு, 24 அடி ரோடு அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இடம் வந்து 800 ஸ்கொயர் ஃபீட், 800 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 880 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 900 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1200 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1150 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1300 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது.
மாதாவரத்துலேருந்து பெருங்காவூர் வழியாக வந்தீங்கன்னா இந்த இடம் தாங்க. இது எப்போவுமே போக்குவரத்து நல்லாயிருக்கும். இதில் ஒரு ரைட் திரும்பி கொஞ்சம் தூரம் வந்தாலே நம்ம இடம் வந்துடும். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் உள்ள இடம் தான். இந்த ஜங்ஷன் பார்த்துக்குங்க. இதில் தான் ரைட் கட் பண்ணணும். ஒரே ரோடு மாதாவரத்துலேருந்து வந்து ரைட் திரும்பினா இந்த இடம் வருங்க. நல்ல இடம். 30 ஃபீட் ரோடு இருக்குது, 24 ஃபீட் ரோடு இருக்குது. உங்களுக்கு 1300 ஸ்கொயர் ஃபீட் ஆனாலும் வாங்கிக்கலாம். 1500 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1700 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1400 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1600 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. எவ்வளோ நாள் வாங்கிக்கோங்க. 2000 2000 ரூபா தாங்க ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. 800 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா 16 லட்சம் தான் வரும். பக்கத்தில் வீடுகள் உள்ள இடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக புக் பண்ணுவீங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். வந்து பாருங்கள். நல்ல இடமா இருக்கும். வந்து பாருங்கள். ஃபேமிலியோடு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச இடமா தான் இந்த இடம் இருந்திருக்கு. மாதாவரத்துக்கு பக்கத்தில், இதுக்கு அரை கிலோமீட்டர்லேயே ஒரு பெரிய பஜாரும் இருக்குது. பஸ் வசதி இருக்குது. என்னங்க வேணும்? எல்லாமே அருமையாக அமைஞ்சிருக்கு. இடமும் பார்க்க அழகாக இருக்குது. ஒருத்தவங்க போர் போட்டாங்க வீடு கட்ட. அடுத்தடுத்து இனிமேல் எல்லாருமே வீடு கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒரு லக்கான ஒரு நல்ல இடமா இருக்கும். 30 ஃபீட் ரோட்லேயும் வாங்கிக்கோங்க, 24 அடி ரோட்லேயும் கூட வாங்கிக்கோங்க. 800 ஸ்கொயர் ஃபீட் வந்து ஸ்டார்ட் ஆகும். ரேட் வந்து 2000 ரூபா தான். இது வந்து கமிஷன் இல்லாத டைரக்ட் சேல், கம்பெனி தான் சேல் பண்ணுது. அதனால் உங்களுக்கு நல்ல வசதியாக இருக்கும். ஒரு ஃபோன் பண்ணால் போதும், நானே வந்து இடம் காட்டுவேன், உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்புவேன், என்ன வேணாலும் பண்ணலாம். நல்ல இடம் வாங்குங்க, ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். கார்னர் பிளாட் இப்போ வந்தால் இருக்கும். ஈஸ்ட் ஃபேஸிங் இருக்குது, நார்த் ஃபேஸிங் இருக்குது. எது வேணாலும் வாங்கிக்கோங்க. உங்கள் விருப்பப்படி நல்ல இடமா அழகாக கடவுள் அருளோடு அழகாக வீடு கட்டி மகிழ்ச்சியான வாழ்க்கையை தொடங்குங்க. உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும், பிள்ளைகளுக்கும் நல்ல வாழ்க்கை அமையும். ஒரு ரிச்சான ஒரு பொல்யூஷன் இல்லாத ஒரு டீசெண்டான ஒரு நல்ல இடங்க. மாதாவரத்துக்கு ரொம்ப பக்கமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல வசதியாக இருக்கும். மெட்ரோ வந்ததுக்கப்புறம் டாப் ரேஞ்சில் போயிடுச்சிங்க. இதனுடைய விலை 2000, 2000 ஸ்கொயர் ஃபீட் ரேட் தாங்க. ஃபோன் பண்ணுங்கள், வாங்க, வாங்குங்க, வீடு கட்டுங்க, மகிழ்ச்சியான வாழ்க்கையை தொடங்குங்க, லைஃப் ஸ்டைலை மாற்றுங்க.